ஹலோ ஸ்டூடெண்ட், அனைவருக்கும் இனிய வணக்கம். இது Dream India Education கேள்வி பதில் நிகழ்ச்சி. நான் உங்கள் செந்தில்குமார் கண்ணன். இன்னைக்கு சில கேள்விகளை நம்ம எடுத்துட்டு அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது கேள்வி பதில் நிகழ்ச்சியினுடைய இரண்டாவது நிகழ்ச்சி. வாருங்கள், கேள்வி பதில் நிகழ்ச்சிக்காக உள்ளே செல்வோம். முதல் கேள்வி நாமக்கல்லிலிருந்து குமார் என்கிற ஒருவர் கேட்டிருக்கிறார். சார், காலேஜில் வந்து கவர்மெண்ட் சீட்டு, அப்புறம் கவுன்சிலிங் சீட்டு, அதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட் சீட்டு அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. கவர்மெண்ட் சீட்னா என்ன, கவுன்சிலிங் சீட்னா என்ன, மேனேஜ்மெண்ட் சீட்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. இது வந்து ப்ரொஃபஷ்னல் டிகிரின்னு சொல்லக்கூடிய பொறியியல் மற்றும் மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு, அப்புறம் அக்ரிகல்ச்சர், சட்டம், இந்த மாதிரியான படிப்புகளுக்கு வந்து ஒற்றை சாளர முறைன்னு சொல்லுவோம். டைரெக்டாக கவர்மெண்ட்டில் வந்து நல்ல மதிப்பெண்கள் எடுத்தவங்களுக்கு முழுக்க முழுக்க அரசு கல்லூரிகள்லேயே இடம் கிடைக்கும். அந்த மாதிரி அரசு கல்லூரிகளில் இடம் கிடைச்சி போயிட்டா அது வந்து அரசு கல்லூரி சீட்டு. அது ரொம்ப ரொம்ப கம்மி ஃபீஸ், மினிமம் ஃபீஸ் தான் இருக்கும் எல்லாத்துலேயுமே. அதே மாதிரி கவுன்சிலிங்கில் கவர்மெண்ட் சீட் முடிஞ்சிட்டு அதுக்கு அடுத்த கட் ஆஃபில் இருக்கிறவங்களை எல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, கவர்மெண்ட் சீட் கொடுப்பாங்க, ஆனால் தனியார் கல்லூரிகளில் போய் படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து தான் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்கில் வந்து ப்ரைவேட் செல்ஃப் ஃபினான்சிங் சீட்டுன்னு சொல்லுவாங்க. அது வெளியில் போயிட்டு கவர்மெண்ட் சீட்டு அலாட் பண்ணி கொடுப்பாங்க, நம்ம வெளியில் போயிட்டு கல்லூரிகளில், தனியார் கல்லூரிகளில் தங்கி படிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து செல்ஃப் ஃபைனான்சிங் சீட் அப்படின்னு சொல்லுவாங்க, கவுன்சிலிங் மூலியமாக போகிறது. அதுக்கப்புறம் இந்த கவுன்சிலிங் மூலியமாக போகாமல் டைரக்ட் கவர்மெண்ட் காலேஜ்லேயும் இடம் கிடைக்காம கம்மி மார்க் எடுத்தவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, டைரெக்டாக அந்த கல்லூரி நிர்வாகத்துக்கிட்ட போயிட்டு ஒரு டொனேஷன் கொடுத்தோ அல்லது வேறு ஏதாவது சிபாரிசின் மூலமாகவோ போயிட்டு வாங்கக்கூடிய சீட்டுக்கு பேர் தான் மேனேஜ்மெண்ட் சீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுதான் மேனேஜ்மெண்ட் சீட். அதே சில பேருக்கு வந்து இந்த மாதிரி சிபாரிசு மேனேஜ்மெண்ட்டு சிபாரிசு மட்டும் இல்லாமல் அந்த கல்வி அந்த அந்த இன்ஸ்டியூட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப பிடிச்சிருக்கும் அவங்களுக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அங்கே இருக்கக்கூடிய லேப் ஃபெசிலிட்டிஸு, ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸு, அதெல்லாம் வந்து ட்ராவல் ஃபெசிலிட்டிஸ், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்கும் அந்த காலேஜ் மேலே. சின்ன வயசுலேருந்தே சில பேர் இந்த காலேஜ் தான் நான் படிக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அந்த மாதிரியும் விருப்பப்பட்டு போய் சேர்றவங்களும் இருக்கிறாங்க. அப்படி டைரெக்டாக நிர்வாகத்துக்கிட்ட போய் பேசி, ஒரு கல்லூரி நிர்வாகத்துக்கிட்ட பேசி எனக்கு சீட் வேணும்னு கேட்டு வாங்கினா அதுக்கு பேர் வந்து மேனேஜ்மெண்ட் சீட்டு. அரசு கல்லூரிகளில் நல்ல மதிப்பெண்கள் கிடச்சி போகிறது வந்து அரசு சீட்டு. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டே வந்து கவுன்சிலிங் மூலயமா சீட்டு ஒதுக்கிட்டு தனியார் கல்லூரிகளில் படித்தோம்னா அதுக்கு பேர் செல்ஃப் ஃபைனான்சிங் சீட். ரொம்ப நன்றி. அடுத்ததாக பெருந்துறையிலிருந்து நிர்மலா அப்படின்ற ஒரு மாணவி கேட்டிருக்காங்க. பெருந்துறையிலிருந்து நிர்மலா அப்படின்றவங்க அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, artificial intelligent and data science என்ற படிப்பு இன்ஜினியரிங் கல்லூரிகளிலும் உள்ளது, பாலிடெக்னிக் கல்லூரிகளிலும் உள்ளது. இப்பொழுது பார்த்தால் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளிலும் அதற்கான விளம்பரங்கள் வருகிறது. இந்த படிப்பை நான் எந்த கல்லூரியில் எந்த துறையில் படித்தால் நன்றாக இருக்கும்? இந்த மூன்றுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்புறம் டேட்டா சயின்ஸ் அப்படின்ற ஒரு படிப்பு பாலிடெக்னிக்ல இருக்குது, இன்ஜினியரிங்ல இருக்குது, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லேயும் இருக்குது. ஒரே படிப்பு இங்கே எல்லாமே இருக்குது சார், நான் எதில் படிக்கிறது, எது வந்து கரெக்டாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு நல்ல கேள்வினே சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் artificial intelligent and data science அப்படின்றது வந்து பொறியியல் கல்லூரிகளில் படிக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா பொறியியல் கல்லூரிகளில் வந்து அவங்களுக்கு வந்து விரிவுரையாளர்கள் மற்றும் அவங்களுக்கு வந்து பாடம் நடத்தக்கூடியவர்கள் வந்து இது பற்றின போதுமான அறிவு, போதுமான கல்வி தகுதியை பெற்றிருப்பார்கள். அதே மாதிரி பாலிடெக்னிக்லையும் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து அந்த ஏறக்குறைய பொறியியல் துறை சார்ந்தது தான், அதுவும் பொறியியல் துறை தான், என்ன டிப்ளமோ அது அவ்வளோதான். ஆனால் எனக்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் வந்து டேட்டா சயின்ஸ் அண்ட் கிளினிக்கல், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை கொண்டு வரது வந்து அது எந்த அளவுக்குன்றது எனக்கு அதில் போதுமான ஒரு நாலேஜ் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் பிஇ டிப்ளமோவில் படிக்கிறது நல்லது. ஆனால் எப்படி பார்த்தீங்க அப்படின்னாலும் பிஇலையும் டிப்ளமோலையும் இருக்கக்கூடியதை கொஞ்சம் சுருக்கியோ இல்லை ஒரு சில பாடங்களை சேர்த்தோ குறைச்சோ தான் வந்து நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் கொண்டு வந்திருப்பாங்க. அந்த வகையில் பிஇ ஃபஸ்ட்டு பிஇக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் பாலிடெக்னிக்கில் படிக்கலாம். அது கடைசியாக எங்கள் ரெண்டுத்துலேயும் கிடைக்கலனா வேணால் நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு போகலாம். ஆனால் நீங்கள் எங்கே படித்தாலும் நீங்கள் திறமையாக படிச்சீங்கன்னா மட்டும்தான், நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் வந்து அதில் வந்து ஷைன் பண்ண முடியும், நல்ல வேலை வாய்ப்புகளை பெற முடியும். மற்றபடி எங்கே படித்தாலும் நீங்கள் எப்படி படிக்கிறீங்கன்றதை பொறுத்து தான் வந்து அந்த கல்லூரியில் நம்ம எப்படி நம்ம ஃப்யூச்சர் அமைய போகுதுன்றதை பொறுத்தது. நன்றி. அடுத்தது மூன்றாவது கேள்வி, டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்கில் நான் செகண்ட் இயர் படிக்கிற மதனகோபால் வேலூரிலிருந்து ட்ரிபிள் இயில் செகண்ட் இயர் வந்து படிச்சுட்டு இருக்கார் மதனகோபால். அவர் வேலூர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கார். IIEST கல்லூரி எங்குள்ளது? அதில் BE BTech படிக்க நான் என்ன செய்ய வேண்டும்? IIEST அப்படின்ற கல்லூரி எங்கே இருக்குன்னு, அது ஒரு கல்லூரி மட்டும் கிடையாதுப்பா, அது வந்து கல்லூரி கிடையாது. IIEST அப்படின்றது வந்து Indian Institute of Engineering Science and Technology. அது வந்து ஒரு பெரிய இன்ஸ்டியூட். அது இப்போ நம்ம எப்படி வந்து NIT, IIT, triple ID அது மாதிரி நம்ம சொல்கிறோமோ அந்த மாதிரி ஒரு பெரிய இன்ஸ்டியூட் அது. ஐஐடியோட வரிசையில் வரக்கூடிய பெரிய இந்தியாவினுடைய மிகப்பெரிய நிறுவனம் ஒரு இன்ஸ்டியூட். அது வந்து நம்ம ஷில்லாங்கில் இருக்குது. ஷில்லாங் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஐஐடி ஷிம்பூரில் இருக்குது. ஷில்லாங் மாநிலத்தில் ஷிங்பூரில் இருக்குது அது நம்ம IIT, Indian Institute of Engineering Science and Technology. என்ஜினியரிங்களுக்காகவே ஒரு நிறுவனம் துவங்கியிருக்காங்க, இந்தியாவில் நடத்துகிறாங்கன்னா மெயினான நிறுவனம் அது ஐஐடி ரேங்க்கில். இங்கே போய் நீங்கள் பிஇ படிக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஜேஇஇ அப்புறம் நீட் தேர்வு எழுதியிருக்கணும். Sorry, JEE main and advance எழுதியிருக்கணும். ஆனால் நீங்கள் அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் +2 முடிச்சுட்டு தான் பாலிடெக்னிக் போயிருப்பீங்க. +2 முடிச்சுட்டு நீங்கள் பாலிடெக்னிக் போகிறதால டாட் அப்படின்னு ஒரு DOTA, directorate of technical education அப்படின்னு சொல்லக்கூடிய, நீங்கள் பாலிடெக்னிக் முடிச்சுட்டு அந்த டிஓடி, அந்த டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் சொல்லக்கூடிய அவங்க சில நுழைவுத் தேர்வுகளை நடத்துவாங்க. அவங்க ஒரு நுழைவுத் தேர்வு நடத்துகிறாங்க. அந்த நுழைவுத் தேர்வு எழுதி அதுக்கப்புறம் நீங்கள் பிஇ வந்து நீங்கள் இந்த இன்ஸ்டியூட்டில் பண்ணலாம். அதுக்கான நிறைய வழிமுறைகள் இருக்குது. இது பற்றிய விரிவான தகவல் வேணும்னா நம்முடைய சேனலுக்கு நீங்கள் சேனலில் வந்து என்னோடய நம்பர் இருக்கும், நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் அதை பற்றி உங்களுக்கு விரிவான தகவல் சொல்கிறேன். நன்றி. இது வந்து பெயர் சொல்லலை, இந்த பேர் யார் பேர்லாம் சொல்லலை. பெயர் சொல்ல விரும்பாத மாணவர் திருவாரூர்லேருந்து கேட்டிருக்கார். இதுவரை டே ஸ்காலராக ஸ்கூல் போயிட்டு வந்தேன் சார். இப்போ தான் நான் முதல் முறையாக கல்லூரிக்கு போக போகிறேன். அதுவும் ஹாஸ்டலில் தங்கி படிக்க போகிறேன். எங்கள் அப்பா முடிவு பண்ணிட்டாரு. எனக்கு ஆனால் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறதுக்கு பயமாக இருக்குது. நான் எப்படி அந்த சூழ்நிலையை எதிர்கொள்கிறதுன்னு கேட்டிருக்காரு. இது இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைகளில் ரொம்ப முக்கியமான கேள்வி. இது வரைக்கும் ஸ்கூலில் வீட்டிலேருந்தே ஸ்கூல் போயிட்டு வந்திருக்காரு. திடீர்னு கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்க்குறேன் காலேஜ் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லியிருக்காராம். கண்டிப்பாக நான் எப்படி இப்போ பயமாக இருக்கு, நான் எப்படி அந்த சூழ்நிலையை எதிர்கொள்வேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பாக வந்து நல்ல சூழ்நிலைகள் அமையும். தைரியமாக இருங்க. நல்ல கல்லூரியிலையும் விடுதியிலையும் நல்ல நண்பர்களை பழக்கப்படுத்திக்கோங்க. தேவையில்லாத தீய பழக்கங்கள் உள்ள நண்பர்கள் கூட உங்களுடைய தொடர்பை வச்சுக்காதீங்க. அன்னன்னைக்கு கல்லூரியில் நடத்தக்கூடிய பாடங்களை விடுதியில் வந்து சிறப்பான கவனத்தோட படிச்சிடுங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஹோம் சிக்குன்னு சொல்லக்கூடிய அந்த வீட்டு ஞாபகம் கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அதுவும் சீக்கிரமாக சரியாயிடும். நீங்கள் படிப்பில் கவனத்தை செலுத்தி எதிர்காலத்தை பற்றி சிந்திச்சிங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண பிரச்சனை தான். கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக அதை கடந்து போவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நன்றி. அடுத்ததாக தேசூர் அப்படின்ற ஊர்லேருந்து இப்ராஹிம் அப்படின்றவர் எழுதியிருக்காரு, கேட்டிருக்காரு. +2ல் 350 மார்க்கு எடுத்திருக்கேன் சார். நான் சயின்ஸ் குரூப்பு. எனக்கு ஆயுஷ் டாக்டராக வேண்டும் என்ற ஆசை. என்னுடைய மதிப்பிற்கு என்னுடைய மதிப்பெண்ணிற்கு சீட் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. தேசூர்லேருந்து இப்ராஹிம் அப்படின்னு சொல்லக்கூடிய 350 மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்றது +2ல் சயின்ஸ் குரூப்பில் வந்து ஏறக்குறைய ஒரு 59% வரும்.
நியர்பை 60%க்கு. அவர் வந்து இப்ராஹிம் பேரை வச்சு பார்த்தா முஸ்லீம் பிசியில் வரும். கண்டிப்பாக அரசு கல்லூரிகளில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, 100% சொல்லலாம். ஆனால் கவுன்சிலிங்கில் உங்களுக்கு வந்து சீட் கிடைக்கும், கண்டிப்பாக வந்து செல்ஃப் ஃபைனான்சிங் சீட் கிடைக்கும். அதுவும் ஆயுஷ் சொல்கிறீங்க, நீங்கள் நீட் எழுதிருக்கீங்களா என்னன்னு தெரியல, உங்களுடைய நீட் ஸ்கோர் என்னன்னு தெரியல. அதனால் வந்து கண்டிப்பாக ஆயுஷ் படிப்பு நீங்கள் நீட் எழுதியிருந்தீங்கன்னா ஆயுஷ் படிப்பு கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் நீட் எழுதலை, நான் டாக்டருக்கு படிக்கணும் அப்படின்னா BNYS போகலாம், அதுக்கு நீட் தேவையில்லை. செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜில் குறைஞ்சபட்சம் ஓரளவுக்கு ஒரு 1,25,000 ரூபாய் இப்போது ஆயுஷ் கோர்ஸ்க்கெலாம் வந்து செல்ஃப் ஃபைனான்சிங்கில் வந்து பர் இயர் வந்து 1,25,000 வந்து கோர்ஸை வந்து ஃபீஸை வந்து கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் 1,25,000 ரூபாய் வந்து கல்லூரிக்கு கட்டுறதுக்கு தயாராக இருந்தீங்க வருஷத்துக்கு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் ஆயுஷ் டாக்டர் ஆகலாம், கண்டிப்பாக முடியும். வாழ்த்துக்கள். ஆனால் பொருளாதார சூழ்நிலை, நம்ம குடும்பத்தினுடைய பொருளாதார சூழ்நிலையும் பாருங்கள். அதே மாதிரி ஆயுஷ் கோர்ஸ் வந்து சாதாரண ஊரில் கிடையாது, எல்லாம் மெட்ரோ சிட்டிகளில் தான் இருக்குது. அங்கே போயிட்டு தங்கி படிக்கணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துக்கு 75,000 ரூபாய் நீங்கள் ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும் குறைஞ்சபட்சம் எப்படி பார்த்தீங்கன்னாலும். ஆக 2.25 லட்ச ரூபாய் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஃபீஸு ப்ளஸ் ஹாஸ்டல் ரெண்டுத்தும் சேர்த்து பே பண்ணுற மாதிரி வரும். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் செலவுகள்லாம் சேர்த்து சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்து பண்ணுங்கள். நீங்கள் டாக்டர் ஆகுவதற்கு நம்முடைய குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அப்புறம் நயினாரகரம் திருநெல்வேலி, அதாவது திருநெல்வேலியில் நயினாரகரம் அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒருத்தர் பெருமாள் அப்படின்றவர் கேட்குறாரு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்புறம் டேட்டா சயின்ஸ் துறை மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது இப்பொழுது, ஆனால் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸ்க்கு வந்து இப்போ வந்து பெருசாக எல்லாரும் பேசுகிறாங்க, எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. யாருனாக்கா நயினாரகரம் அப்படின்ற ஊர்ல இருந்து பெருமாள் என்கிற ஒரு நண்பர் கேட்குறாரு. இது இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய ட்ராபேக் தான் சொல்லலாம். எந்த ஒரு 20 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு துறை பயங்கரமாக டெவலப் ஆகும், இன்னொரு துறை அப்படியே அமைதியாயிடும். ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஒரு புதுசு புதுசாக நிறைய ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸ்னு வந்து நிற்கிது. இப்போ இது எல்லாம் திப்பு திப்பு திப்புன்னு எல்லாரும் இதில் போய் சேருவாங்க. சேர்ந்து ஒரு 4 வருஷம் இவங்க படித்து முடிச்சுட்டு வெளியில் வரதுக்குள்ள இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பெரிய இன்னொரு துறை வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து அடைஞ்சு நிற்கும். இப்போ என்னடா இது நம்ம இதை படிச்சிட்டோமே அப்படின்னு இருக்கும். ஆக எல்லா துறைக்கும் எப்பொழுதும் ஒரு நிலையான வேலைவாய்ப்பு உண்டு. வேலைவாய்ப்பு இல்லாத துறைகளை வந்து எந்த ஒரு கல்வி நிறுவனமும் அரசாங்கமும் கொண்டு வர மாட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற இந்த துறை வந்து ரொம்ப என்னை பொறுத்த வரைக்கும் நாம் எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு துறை, எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு துறை. ஏன்னா இது கொஞ்சம் ஏமாந்தோம் அப்படின்னு சொன்னால் இது மனித குலத்திற்கே ஒரு தீங்கான எதிரான பல முன் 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 மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய துறைன்னு சொல்லிட்டு நான் என்ற இந்த துறை ரொம்ப மோசமானது. எதிர்காலத்தில் மனித சமூகத்தினுடைய எதிர்காலம்னு இல்லை, இப்போவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலை இழப்புகளை மனித சமூகத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மோசமான ஃபீல்டுன்னு தான் நான் இதை நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த துறையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு, அது நம்முடைய தனித்திறமையை பொறுத்தது. நன்றி. அடுத்ததாக ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் படிப்புகளில் அது சின்ன சேலத்துலேருந்து கேட்டிருக்கார். ஆர்ட்ஸ் சின்ன சேலத்துலேருந்து ராமானுஜம், சின்ன சேலத்திலிருந்து ராமானுஜம்ன்றவர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் படிப்புகளில் எப்பவுமே வரவேற்புள்ள படிப்புகள் என்னென்ன, சிறந்த எதிர்காலம் உள்ள துறை எந்த துறை அப்படின்னு கேட்குறார். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் நல்ல வரவேற்புள்ள துறை எது, நல்ல எதிர்காலம் இருக்கக்கூடிய படிப்புகள் என்னன்னு கேட்குறார். பொதுவாக ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பேசிக் லைஃப் சயின்ஸ்னு சொல்லக்கூடிய physics, chemistry, maths, biology, Tamil, English இது எல்லாமே வந்து எப்பயுமே ஒரு நிலையான ஒரு வரவேற்பு இருக்கும். பெரிய ஏற்றம் இருக்காது, இறக்கமும் இருக்காது. எல்லா விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் அடிப்படை வந்து ஒரு டிகிரின்னு சொல்லும்போது இந்த டிகிரி நம்ம தைரியமாக எடுத்து படிக்கலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி பிகாம்க்கு எப்பொழுதுமே வரவேற்பு உண்டு. பிகாம் இப்போ அதில் பிகாமில் வந்து ஏகப்பட்ட உள்பிரிவுகள் வந்துருச்சு. இருந்தாலும் ஜென்ரல் பிகாம்க்கு எப்பயுமே வந்து மிகப்பெரிய வரவேற்பு உண்டு. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த துறை நல்லாயிருக்கும் அந்த துறை நல்லா இருக்காதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. எல்லா துறையும் சிறப்பான துறை தான். பெரிய பெரிய இன்ஜினியரிங் கல்லூரிகள்லாம் கூட நடத்த முடியாமல் மூடிட்டு போயிடுறாங்க. ஆனால் எந்த ஒரு கலைக்கல்லூரிகள் மூணுதான் இது வரைக்கும் சரித்திரம் இல்லை. அந்த அளவுக்கு நல்ல வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு வரக்கூடிய ஒரு துறை. நீங்கள் தைரியமாக எந்த துறை வேணாலும் எடுத்து படிக்கலாம். அதில் நீங்கள் எப்படி படிக்கிறீங்கன்றது மட்டும்தான் ஒரு கேள்வி. நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா உங்களுக்கு அதன் எதிர்காலம் நிச்சயமாக உண்டு. வெறுமனே ஒரு டிகிரி முடிச்சுட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும்னாலாம் கிடைக்காது. அதையும் தாண்டி சில எக்ஸ்ட்ரா கோர்ஸ்லாம் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படிலாம் பண்ணால் உங்களுடைய எதிர்காலம் நல்லா நிச்சயமாக நல்லாயிருக்கும். நன்றி. அடுத்ததாக திண்டுக்கல் ராஜு, திண்டுக்கல்லேருந்து ராஜு அப்படின்றவர் கேட்குறாரு. சார், நான் ஒரு மாற்றுத்திறனாளி, டிஎம்எல்டி படிக்கணும்னு ஆசை. கவர்மெண்ட் காலேஜில் டிஎம்எல்டி எங்கே இருக்குது, எப்போது எப்படி அதுக்காக விண்ணப்பிப்பது அப்படின்னு கேட்குறாரு. கவர்மெண்ட் காலேஜில் எங்கே இருக்குது டிஎம்எல்டி படிப்புகள் அப்படின்னு கேட்குறாரு. டிஎம்எல்டி படிப்பை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான 20க்கும் மேற்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் எல்லா இடங்களையுமே வந்து டிஎம்எல்டி படிப்பு இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு 100 சீட்டு எல்லா இடங்களையும் இருக்குது. ஒரு 2-3 மெடிக்கல் காலேஜில் மட்டும்தான் 50, 75 சீட்டு அந்த மாதிரி இருக்குது. மற்றபடி ஒரு 2200க்கும் மேற்பட்ட இடங்கள் அரசு கல்லூரிகள்லேயே டிஎம்எல்டி இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய ஒரு டிஎம்எல்டி கல்லூரி அப்படின்னா மதுரை ராஜாஜி மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் மாற்றுத்திறனாளிகளுக்குன்னே வந்து டிஎம்எல்டி கோர்ஸ் இருக்குது, 2 வருஷம் கோர்ஸு. அங்கே முழுக்க முழுக்க எல்லாருமே மாற்றுத்திறனாளிகள் தான் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னும் இது பற்றி உங்களுக்கு தகவல் வேணும்னா நம்ம லைனுக்கு வாங்க, நான் இதை பற்றி உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு, அதாவது மாற்றுத்திறனாளின்னு சொல்கிறதால உங்களுடைய முயற்சி, உங்களுடைய ஆசை நிறைவேற என்னுடைய வாழ்த்துக்கள். நல்ல கோர்ஸ் தான், தைரியமாக எடுத்து படிக்கலாம். அடுத்தது ஜவ்வாது மலையிலிருந்து மேரி, ஜவ்வாது மலையிலிருந்து மேரி அப்படின்னு சொல்லிட்டு செல்வி மேரி அப்படின்றவங்க வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சார், ஏகலைவா பள்ளிகள் பற்றி விரிவாக நீங்கள் கொஞ்சம் சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதாவது ஏகலைவா பள்ளிகளை பற்றி நீங்கள் கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன சார் ஏகலைவா பள்ளிகள்? அதாவது அரசு பள்ளி இருக்குது, தனியார் பள்ளி இருக்குது, சிபிஎஸ்சி, மெட்ரிக் அந்த மாதிரி நிறைய பள்ளிகள் இருக்குது. இது அப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது வகுப்பு வாரியங்கள், மைனாரிட்டி ஸ்கூல்ஸ்லாம் இருக்குது, அவங்க நடத்தக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்லாம் இருக்குது. அது என்ன சார் ஏகலைவா பள்ளிகள் அப்படின்னா, இது வந்து பழங்குடியின மக்களுக்காக இந்திய பழங்குடியின அமைச்சகம் வந்து நடத்தக்கூடிய ஒரு சில பள்ளிகளில் தான் நம்ம ஏகலைவா பள்ளிகள் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய பழங்குடியின அமைச்சகம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, எங்கெங்கெல்லாம் பழங்குடியின மக்கள் வாழுகிறார்களோ அங்கெல்லாம், அதாவது 20,000க்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய இடங்கள், அப்படி இல்லையா இருக்கிற மொத்த பாப்புலேஷனில் ஒரு பகுதியில் இருக்கிற பாப்புலேஷனில் 50% ஆஃப் பாப்புலேஷன் வந்து பழங்குடியின மக்களாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல வந்து மத்திய அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு பள்ளிகளை துவங்கி நடத்துகிறாங்க. இது வந்து ஒரு உண்டு உறைவிட பள்ளி, அங்கேயே தங்கி நம்ம படிக்கணும். மத்திய அரசாங்கத்தினுடைய ஸ்கீம் இது ஏகலைவா பள்ளி அப்படின்னு சொல்கிறது. தமிழ்நாட்டில் ஏறக்குறைய ஒரு இன்னைக்கு 2024 வருஷ கணக்குப்படி ஒரு 8 இடங்கள்ல நமக்கு இந்த உண்டு உறைவிட பள்ளி ஏகலைவா பள்ளி இருக்குது. அதாவது வருஷத்துக்கு 30 லட்ச ரூபாய் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இந்த ஸ்கூலுக்காக செலவு பண்ணும். அதுக்கு மேலே ஏதாவது செலவாகுதுன்னா அதை ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணணும். இதுதான் வந்து அவங்களுடைய நாம்ஸு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட் போர்டோட பாடம்லாம் நம்ம நடத்தக்கூடாது. சிபிஎஸ்சி தான், என்சிஆர்டி புக்கில் சிபிஎஸ்சி ஸ்கீம், சிபிஎஸ்சி சிஸ்டத்தில் தான் நம்ம வந்து இங்கே பாடம் நடத்தணுன்றது மத்திய அரசாங்கத்தினுடைய அறிவுறுத்தல். ஆனால் வந்து மேற்கு வங்கம், தமிழ்நாடு, பீகார் இந்த 3 ஸ்டேட்டும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. 1997 தான் முதல் முதல்ல ஏகலைவா பள்ளிகள் வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வந்தாங்க. 1997 தான் ஃபஸ்ட்டு ஏகலைவா பள்ளி வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து இந்த அரசாங்கம் வந்து நாங்கள் வந்து ஸ்டேட் போர்டு தான் நடத்திட்டு இருந்தாங்க தொடர்ந்து. 2019-20 வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுச்சு, நீங்கள் வந்து சிபிஎஸ்சி என்சிவிஆர்டியை மட்டும் பயன்படுத்துனீங்கன்னா மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கான அந்த 30 லட்ச ரூபாய் நிதியுதவி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், இல்லைனா நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பிரச்சனை ஆனதுக்கப்புறம் தான் இவங்க வந்து அந்த சிபிஎஸ்சி சிலபஸை வந்து மாற்றிருக்காங்க இப்போ தான். அந்த மாதிரி வந்து ஒரு பள்ளிகள் தான் ஏகலைவா பள்ளி. பழங்குடியின மக்களுக்காக நடத்தக்கூடிய பள்ளி. இதில் வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள் கொடுக்கறதுலேருந்து அரசாங்கம், நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் என்னென்ன செய்தோ அதை விட அட்வான்ஸாக வந்து அவங்க நிறைய செய்வாங்க. ஹாஸ்டலில் நல்ல சாப்பாடு, எல்லா வசதியும் உண்டு, துணி எல்லாமே கம்பல்சரி A to Z அவங்க கொடுப்பாங்க. பெரும்பாலும் இதில் வந்து மலைவாழ் பழங்குடியின மக்கள் மட்டும்தான் படிக்க முடியும், எல்லாரும் போய் படிக்க முடியாது. குறிப்பாக ஜவ்வாது மலை, பச்சைமலை, அப்புறம் வந்து கல்வராயன் மலை, சேர்வராயன் மலை, செங்கல்ராயன் மலை, இந்த மாதிரியான ஆனைமலை, இந்த மாதிரியான மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் மாணவர்கள் தான் வந்து இங்கே வந்து படிப்பாங்க. அவங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு இதுதான் வந்து நம்ம ஏகலைவா பள்ளிகள். இதுதான் ஏகலைவா பள்ளிகளை பற்றிய விவரம். ஏகலைவா பள்ளிகள் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தா சேலத்தில் சின்ன சேலம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, இந்த மலைவாழ் ஏற்காடு, நீலகிரி, அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து ஏகலைவா பள்ளிகள் இருக்குது. இதுதான் எனக்கு தெரிந்தவரை ஏகலைவா பள்ளிகளை பற்றிய ஒரு தகவல். ஏகலைவா பள்ளிகள் அப்படின்னு சொல்கிறது வந்து மத்திய அரசாங்கத்தால் நம்முடைய பழங்குடியின இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்காக உருவாக்கப்பட்ட பள்ளிகளுக்கு பேர் தான் ஏகலைவா பள்ளிகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 8 ஏகலைவா பள்ளிகள் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 30 லட்ச ரூபாய் ஃபண்டு கொடுக்குறாங்க அந்த ஸ்கூலுக்காக. முழுக்க முழுக்க அனைத்து வசதிகளும் உள்ள ஒரு உண்டு உறைவிட பள்ளி தான் ஏகலைவா பள்ளி. நன்றி. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு கேள்விகளை தொடர்ந்து நம்முடைய வாட்ஸ்அப் மூலியமாகவோ, தொலைபேசி மூலியமாகவோ, ஃபேஸ்புக் மூலியமாகவோ நீங்கள் கேட்கிற கேள்விகளுக்கு தொடர்ந்து பதிலளித்து கொண்டிருக்கிறேன். எல்லா வகையிலும் கல்வி சம்பந்தப்பட்ட கல்வி மற்றும் நுழைவுத் தேர்வு, பொதுத் தேர்வு இது போன்ற சம்பந்தப்பட்ட கேள்விகளை கேட்கிற பொழுது அதற்கான விரிவான விளக்கங்களை தருவதற்கு தயாராக இருக்கிறேன். அதே போல தொடர்ந்து நம்முடைய சேனலில் பல்வேறு படிப்புகளை பற்றிய விரிவான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதையும் பார்த்து பயனடையுங்கள். வேறு எந்த தகவலாக இருந்தாலும் நம்முடைய தொலைபேசி எண்ணில் அழையுங்கள். நம்முடைய Dream India Education என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பல்வேறு விதமான கல்வி தகவல்கள் உங்களுக்காக தினந்தோறும் வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.